ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொடுகு ஆயில் தயாரித்தல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்துலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்ப எண்ணெய், இது பொடுதலை தைலம். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் இந்த தைலம் கிடைக்குங்க. பொடுதலை தைலம் வந்து பொடுகுக்கே முக்கியமானது இது இதுதாங்க பொடுதலை தைலம். இப்போ வந்து நம்ம ஒரு பவுலை வந்து எடுத்து வச்சுட்டு நீம் ஆயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் தான் வேப்ப எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்தாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்தாச்சு. இப்போ வந்து பொடுதலை தைலம் வந்து ஒரு ஃபைவ் எம்எல் போட்டுக்கலாம். இப்போ ஏதோ ஃபைவ் எம்எல் போட்டாச்சு பொடுதலை தைலம். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு டபுள் பாயில் மெத்தடில் வந்து இதை ஹீட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரெயிட்டாக அடுப்பில் வைக்கக்கூடாது. இதை இதனோட தன்மையே மாறிடுங்க. அதனால் நம்ம ட டபுள் பாயில் மெத்தடில் வந்து நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா சூடு பண்ணிட்டேன். பார்த்திங்களா, நல்லா சூடாக இருக்கா? இப்போ வந்து இது மேலே வந்து நம்ம இதை வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம ஹேரை வந்து ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நல்லா தலையை சீவிட்டு எண்ணெய் இருக்கக்கூடாதுங்க. எண்ணெய் இல்லாத இதை மாதிரி செக்ஷன் செக்ஷனாக பிரித்து வந்து நம்ம டேண்ட்ரஃப் வந்து நோண்டி விடணும். இங்கே இல்லை, நான் சும்மா காமிக்கிறேன் உங்களுக்கு. சும்மா செக்ஷன் செக்ஷனாக பிரித்து வந்து நம்ம டேண்ட்ரஃப் வந்து நோண்டி விடணும். அப்போ தான் அது வந்து வெளியில் வரும். நம்ம அப்படியெல்லாம் தலை குளிச்சோம்னா அது ஒட்டிகிட்டே இருக்குங்க, வராதுங்க. நல்லா நம்ம அந்த சீப்பை வச்சு நுனியை வச்சு லைட்டாக சுரண்டி கொடுக்கும்போது நல்லா டேண்ட்ரஃபும் வெளியில் வந்துடுங்க. இப்படி தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்து விட்டுறணும். செக்ஷனாக பிரித்து எல்லா இடத்துலையுமே இது மாதிரி பண்ணி விடணுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஆயில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தலையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஹீட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ ஒரு காட்டன் எடுத்து டிப் பண்ணி இப்போ எப்படி நம்ம செக்ஷனில் பிரித்து எடுத்தோமோ அதே மாதிரி வச்சு ஸ்கால்பில் வச்சு அப்ளை பண்ணணுங்க.
நல்லா வச்சு லைட்டான ஹீட்டாக இருக்கணும், ரொம்ப ஹீட் இருக்கக்கூடாதுங்க. கையில் தொட்டு பார்த்தா நம்மளுக்கு அந்த ஹீட் தெரியணும், லைட்டான ஹீட்டாக. அதை வச்சு ஸ்கால்பில் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சி கொடுக்கணுங்க. இப்படி தேய்ச்சி கொடுக்கும்போது டேண்ட்ரஃப் இருந்தால் அதுவும் நீக்கிட்டு வந்துடுங்க. இப்போ திரும்ப திரும்ப டிப் பண்ணி டிப் பண்ணி லைட்டாக ஹீட்லேயே வச்சு தேய்ச்சி கொடுக்கணுங்க. நம்ம தலைக்கு எந்த அளவுக்கு சூடு போதுமோ அந்த அளவுக்கு மட்டும் இருந்தால் போதுங்க. இப்படி காட்டினாலே நல்லா வச்சு தேய்ச்சி ஒரு மசாஜ் கொடுக்குற மாதிரி பண்ணிகிட்ருக்கணுங்க. எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி கொடுக்கணுங்க. இப்படி எல்லா எண்ணெயும் இந்த நாலு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி தேய்க்கும் போது டேண்ட்ரஃப்பு ஃபுல்லாக க்யூர் ஆகிடுங்க. இதை வந்து வாரத்துக்கு ஒரு மூணு முறை செஞ்சுட்டு வந்தோம்னா எவ்வளோ டேண்ட்ரஃப் வந்தாலும் ஃபுல்லாக க்யூர் ஆகிடுங்க. ஃபுல்லாக ஆயில் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து மைல்டாக நம்ம ஒரு மசாஜ் நல்லா கொடுத்துடலாம். நம்ம எந்த அளவுக்கு ஆயில் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம நல்ல மசாஜ் கொடுத்தாங்க தாங்க இது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஒன்றும் இல்லைங்க, அப்போ நம்மளுடைய விரலோடைய நுனியை வச்சு அழகாக மைல்டாக ஒரு நல்லா தலையில் படுற அளவுக்கு நல்லா மசாஜ் தர வேண்டுங்க. நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி டூ ஹவர்ஸ்க்கு முன்னாடி இந்த ஆயிலை அப்ளை பண்ணி மசாஜ் கொடுக்கணுங்க. முக்கியமான இந்த ஸ்கால்பில் மசாஜ் பண்ணும்போது விரலோடைய வ நுனியை வைத்து நல்லா மசாஜ் கொடுக்கும்போது நல்லா பிளட் சர்க்குலேஷன் ஆகுங்க. இந்த நுனியை வச்சு நல்லா லைட்டாக ஒரு மாதிரி தேய்ச்சாலே போதுங்க. நகை படக்கூடாதுங்க. இந்த ந விரலோடைய நுனி மட்டும் வச்சு மசாஜ் கொடுக்கணும். அப்படியே ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டு நீங்கள் குளிக்கும்போது நல்லா தலையை அலசி விட்டு நல்லா குளிக்கணுங்க. குளிச்சுட்டு தலை நல்லா ட்ரையாக காய வைக்கணும், ஈரப்பதம் இருக்கக்கூடாது. இந்த ஆயிலை வாரத்துக்கு மூணு தடவை போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.